ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டி ஸ்டோரில் நல்லா நடந்துச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். பழனிவேல் கூட சரவணன், கதிர், செந்தில் எல்லாருமே சேர்ந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா சிக்கனமாக இருக்கிறத பற்றி சரவணன் வந்து பெருமையாக பேசவும் செந்தில் உடனே அதுக்கு ஏற்ற மாதிரி கவுண்டர் கொடுக்குறாரு. நீ இப்போ தனி குடித்தனம் பண்ணுறால, நீ எப்படி இருக்கிற பார்ப்போம் அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் நான் தாராளமாக செலவு பண்ணுவேன் அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. ஆமாம், அவர் ஏகபோகமாக தாராளமாக செலவு பண்ணிட்டு தான் இருக்காரு. அது எங்கே கொண்டு போய் விட போகுதுன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து தண்ணி குடிக்கிறதுக்காக சரவணன் கிச்சனுக்கு போகிறாரு. இங்கே வேலையாக இருக்குது, நீ எடுத்து குடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லவும், அப்புறம் அரிசி தண்ணி எடுத்து தராங்க. சரவணன் குடிச்சிட்டு போகிறாரு. இப்போ எல்லாருமே வந்து தீபாவளிக்கு வந்து படம் பார்க்கறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் படம் பார்த்துருக்கீங்களா தங்கமயில கேட்கவும், ஆமாம் நான் பத்தாவது படிக்கும் தீபாவளிக்கு ஒரு படம் பார்த்துருக்கேன், அப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்து அப்படின்னு சொல்லவும், என்ன ரெண்டாயிரத்தி பத்தில் பத்தாவது படிச்சிங்களா, அப்போ உங்களுக்கு முப்பது வயசு ஆகுது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம தங்கமயிலுக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ யாருக்கு முப்பது வயசு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள்லாம் மாற்றி மாற்றி பேசவும் எனக்கு குழப்பமாயிடுச்சு, அப்போ நான் அஞ்சாவது படிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. இதை கேட்டோடனே நம்ம சரவணன் வந்து, இவன் ஏன் இப்படி உளறா, எப்பவுமே பொய் சொன்னாதானே இப்படிலாம் பண்ணுவா, என்ன விஷயம் தெரியலையே, இதை என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட குட்டு வந்து வெளில வந்துடுச்சு. அவங்க ஒரு பக்கம் தலையில அடிச்சுட்டு புலம்புறாங்க, தேவையில்லாமல் வாயை விட்டு மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் நாலு மணிக்கு பாண்டியனும் கோமதி எந்திரிச்சிட்டாங்க. பாண்டியன் வந்து கோமதிக்கு தீபாவளி வாழ்த்துக்கள்லாம் சொல்கிறாரு. அடுத்து கோமதி எல்லாரையுமே வந்து எழுப்பி விடுறாங்க. ஆனால் அந்த மீனாவும் செந்திலும் மட்டும் தூங்குறாங்க, எந்திரிக்கவே இல்லை. ஒரு வழியாக எல்லாருமே படைக்கவே ரெடி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ராஜி எழுப்பும் மீனா ஏஞ்சி போய் அரைக்கு பிறகு குளிச்சுட்டு வராங்க. இப்போ எல்லாருமே வந்து படைச்சிட்டு பாண்டியன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு புது துணிலாம் வாங்கி கட்டிக்கிறாங்க. மொத்த குடும்பமும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ கிச்சனில் வந்து எல்லாருமே சமைச்சிட்டு இருக்காங்க. மீனா என்ட்ரி கொடுத்துட்டு, பரவாயில்லையே எல்லாம் சூப்பராக ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ராஜி உன் ட்ரெஸ் நல்லா இருக்குது, தங்கமயில் அக்கா உங்கள் ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லவும், என் ட்ரெஸ் தானே அத்தை செலெக்ஷனில் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பங்குக்கு ஒரு பக்கம் ஐஸ் வைக்கிறாங்க. பேசாமல் இருடி இதையே பற்றி பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிடுச்சு. தீபாவளி ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தங்கமயிலை பற்றி வந்து சரவணன் வந்து கண்டுபிடிக்கிறாரு. அடுத்த பிரச்சனை என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த தங்கமயில் மட்டும்தான் யாரெல்லாம் சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா பாய்.